இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது நாம் அத்துணை பேரும் கடவுளால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்பதை நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. ஒவ்வொரு நாளும் நம் வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள ஆண்டவரின் வார்த்தைகள் நமக்கு உதவியாக இருக்கிறது. இந்த வார்த்தைகளின் அடிப்படையில் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொண்டு ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட நாம் அத்துணை பேரும் அவருக்கு உகந்த வாழ்வை நமது வாழ்வாக அமைத்து கொள்ள இன்றைய இறை வார்த்தையானது நமக்கு அழைப்பு விடுக்கிறது. கடவுள் தருகின்ற இந்த அழைப்பை இதயத்திலிருத்தி சிந்தித்தவர்களாய், கடவுளின் அழைப்பை உணர்ந்தவர்களாய் நம் வாழ்வை நெறிப்படுத்தி கொண்டு இயேசு காட்டுகிற பாதையில் இனிதே பயணிக்க இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.